பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 2021வது ஆண்டு எப்படி இருக்கும்? வாழ்வில் சாதனைகள் செய்ய துடிக்கும் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை, உங்களுக்கு 2021வது ஆண்டு மிக மகிழ்ச்சியான ஒரு ஆண்டாகவே அமைகின்றது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். செல்வச் செழிப்பு அதிகரிக்கும். அனைவராலும் மதித்து போற்றத்தக்க ஒரு நிலையினை வாழ்வில் அடைவீர்கள். நல்ல அதிகாரமுள்ள அந்தஸ்துள்ள பதவிகள் கிடைக்கும். சிலருக்கு பிரபலமானவர்களின் சந்திப்புகளும் நட்புகளும் கிடைக்கும். குடும்ப உறவுகள் பலப்படும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். பணவரவு அமோகமாகவே இருக்கும். தங்கம் வெள்ளியிலான பரிசு பொருட்கள் கிடைக்கும். மே, ஜூன், செப்டம்பர் மாதங்களில் பெண்கள் மூலம் யோகங்கள் ஏற்படும். குடும்பத்தில் திருமணம், புது வீடு, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். சிலருக்கு காதல் திருமணம் நடக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் பரஸ்பர நெருக்கம், ஒற்றுமை அதிகரிக்கும். சிலருக்கு வீட்டை பராமரிக்க, வண்டி வாகனங்களை பராமரிக்க, தொழில் ஸ்தாபனங்கள், கடைகளை விரிவுபடுத்த என செலவுகள் ஏற்படும். செய்யக்கூடிய தொழிலில் வருமானங்கள் அதிகரிக்கும். ஆன்லைன் வர்த்தகம் லாபகரமாக இருக்கும். பங்கு சந்தையில் லாபங்கள் அதிகமாக ஏற்படும். வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். சிலருக்கு சொந்த தொழில் செய்ய பண உதவி கிடைக்கும். சிலர் தங்களுடைய பழைய சொத்துக்களை நல்ல விலைக்கு விற்பார்கள். தொழில் ஸ்தாபனங்களை புதுப்பிக்க லைசன்ஸ் கிடைக்கும். கூட்டு தொழில் நல்லபடியாக இருக்கும். அயல்நாட்டு தொடர்புள்ள தொழில்களின் மூலம் லாபங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய சலுகைகள் கிடைக்கும். சிலருக்கு அரசு வேலை அமையும். சேல்ஸ், மார்க்கெட்டிங் ஏஜென்சி, கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்களுக்கு லாபங்கள் ஏற்படும். பழைய கடன்கள் அடைபடும். சிலருக்கு வங்கி கடன் உதவியும் கிடைக்கும். மார்ச், ஏப்ரல், ஜூன், ஜூலை மாதங்களில் மிகப்பெரிய அளவிலே பணவரவுகள் ஏற்படும். உத்தியோகத்தில் இன்சென்டிவ், இன்கிரிமெண்ட், ரிவார்ட்ஸ், ப்ரமோஷன் போன்றவை கிடைக்கும். ஆன்லைன் கேம்பிளிங்கில் மூலம் எதிர்பாராத மிகப்பெரிய ஒரு பரிசு தொகை கிடைக்கும். பிப்ரவரி, ஏப்ரல், மே, ஜூலை, செப்டம்பர் மாதங்களில் புதிய சொந்த வீடு, நிலபுலன்கள், பிளாட், அபார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் ஏற்படும். சிலருக்கு புதிய சொத்துக்கள் கைக்கு கிடைக்கும். வண்டி வாகன யோகமும் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பரணி, பூராடம், கேட்டை, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மூலம் நன்மைகள் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் 5, 6. அதிர்ஷ்டமான கிழமை புதன், வெள்ளி. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. அதிர்ஷ்டமான ரத்னக்கல் வைரம், மரகத பச்சை. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிரன். அதிர்ஷ்டமான தெய்வம் காமாட்சி அம்மன்.